வணக்கம், welcome to Vetri Adaivom T N P S C YouTube channel. So இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்க போதுன்னா, யாரெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு group four, group two, group one exam pass பண்ண நினைக்கிறீங்களோ உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் குடும்பத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸ்க்காக நம்ம வெற்றியடைவோம் டிஎன்பிஎஸ்சி யூடியூப் சேனல் சார்பாக free class and test batch அப்படிங்கிறது கொடுத்துட்ருக்கோம். அதில் ஜாயின் பண்ணால் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் லிங்க் இருக்குது. நீங்கள் அந்த ஃபார்மை ஃபில் பண்ணிவிட்டு நம்மளுடைய டெலிகிராம் சேனல், வாட்ஸ்அப் சேனல் எதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு நம்மளுடைய பேட்சினுடைய ஃபர்தர் டீட்டெயில்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். டெய்லி காலையில் பதினோரு மணிக்கு உங்களுக்கு லைவ் கிளாஸ் அப்படின்னு இருக்குது. டெய்லி நைட்டு எட்டு மணிக்கு உங்களுக்கு லைவ் டெஸ்ட் இருக்கும். வீக்லி சாட்டர்டே உங்களுக்கு வீக்லி டெஸ்ட் அப்படின்னு இருக்கும். வீக்லி டெஸ்ட் எப்பயுமே தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே சேர்ந்த மாதிரி பைலிங்கோலாக தான் இருக்கும். தமிழ் அண்ட் இங்கிலீஷில் தான் இருக்கும் கொஸ்டின், ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்திய அரசியலமைப்பில் லைவ் டெஸ்ட் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த லைவ் டெஸ்ட்டில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸும் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் தான் நம்ம மோஸ்ட்லி எடுத்திருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசியில் உங்களுடைய மார்க் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
மட்டும்தான். இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொஷின் தெரியும், வித் ஆப்ஷன்ஸோடு இருக்கும். நீங்கள் இப்போ ஆன்சர் பண்ணலாம். கடைசியில் எத்தனை மார்க் அப்படிங்கிறத மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். கேள்வி எண் ஒன்று, கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பு உறுப்புகளில் எந்த உறுப்பில் அரசியலமைப்பு திருத்த முறை குறிப்பிடப்பட்டுள்ளது? இன்னைக்கு நம்ம பார்த்த வீடியோவில் இந்த கொஸ்டின் நான் சொல்லியிருந்தேன். By which of the following articles the procedure for the amendment of the Indian Constitution is given? Option A விதி இருநூத்தி முப்பது, ஆப்ஷன் பி ஆர்டிகல் முந்நூற்றி இருபது, ஆப்ஷன் சி முந்நூற்றி ஐம்பத்தெட்டு, ஆப்ஷன் டி முந்நூற்றி அறுபத்தி எட்டு. உங்களுக்கு எது கரெக்டுன்னு தோணுதோ அதை option A, B, C, D அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இதில் எது சரியான விடை? ஆப்ஷன் ஏயா, பியா, சியா அல்லது டியா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பு உறுப்புகளில் எந்த உறுப்பில் அரசியலமைப்பு திருத்த முறை குறிப்பிடப்பட்டுள்ளது? இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம மத்தியானம் நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆன்சர் பண்ணிடலாம். எஸ், சூப்பர் சூப்பர். இதற்கான சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் முந்நூற்றி அறுபத்தெட்டு. ஸோ ஆர்டிகல் முந்நூற்றி அறுபத்தெட்டு தான் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு உறுப்புகளில் எந்த உறுப்பு அரசியலமைப்பு திருத்த முறை, இந்த கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பற்றி குறிப்பிடக்கூடிய ஆர்டிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு முந்நூற்றி அறுபத்தெட்டு. ஆப்ஷன் டி தான் சரி. டி ஆன்சர் பண்ணியிருக்கவங்க எல்லாருக்குமே சரியான விடை. அடுத்த கேள்வி போயிடலாம். இரண்டாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் அரசின் கொள்கையை வழி செலுத்தும் நெறிமுறைகளை எடுத்துரைக்கும் உறுப்பு எது? அது ஒன்றுமே கிடையாதுங்க. டிபிஎஸ்பியோட ஆர்டிகல்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிருக்கோம். In Indian Constitution the directive principle of state policy were incorporated in articles from, அதான் சொன்னேன் இல்லையா, டிபிஎஸ்பி டிபிஎஸ்பி. ஸோ இதுக்கான ஆர்டிக்கல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆர்டிக்கல் விதி நாற்பதுலேருந்து ஐம்பத்தி ஒன்று ஆப்ஷன் ஏ. ஆப்ஷன் பி முப்பத்தி ஆறு டு ஐம்பத்தி ஒன்று, ஆப்ஷன் சி முப்பத்தி ஒன்பது டு ஐம்பத்தி ஒன்று, ஆப்ஷன் டி இருபத்தி அஞ்சுலேருந்து ஐம்பத்தி ஒன்று. இதில் சரியான விடை என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். டிபிஎஸ்சி அரசின் கொள்கையை வழி செலுத்தும் நெறிமுறை அப்படின்னு இருப்பாங்க. கரெக்ட். இதற்கான சரியான விடை என்ன அப்படிங்கிறத ஆப்ஷன் ஏ பி சி டி அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்க. Super super. இதற்கான சரியான விடை சூப்பர். நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க. சூப்பர். இதற்கான சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் முப்பத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தி ஒன்று வரை இருக்கிறது தான் டிபிஎஸ்பி குறிப்பிடும். ஆர்டிக்கல் முப்பத்தி ஆறு டு ஐம்பத்தி ஒன்று. அப்போ ஆப்ஷன் பி யார் யாரெல்லாம் சரியாக போட்டுருந்தீங்களோ அவங்க எல்லாமே கரெக்ட். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. கேள்வி எண் மூன்று போயிடலாம். கேள்வி எண் மூன்று, கீழே குறிப்பிடப்பட்டுள்ள குழுக்களில் எது அடிப்படை கடமைகளை இந்திய அரசியலமைப்பில் இணைக்க காரணமாக இருந்தது? Which among the following committees was responsible for the incorporation of fundamental duties in the Constitution? Option A Wanchoo குழு, ஆப்ஷன் பி சச்சார் குழு, ஆப்ஷன் சி ஸ்வரன் சிங் குழு, ஆப்ஷன் டி பகவதி குழு. Wanchoo committee, Sachar committee, Swaran Singh committee, Bhagwati committee. கீழே கொடுக்கப்பட்டுள்ள குழுக்களில் எது அடிப்படை கடமைகளை இந்திய அரசியலமைப்பில் இணைக்க காரணமாக இருந்தது? ஸோ யார் எந்த கமிட்டியின் அடிப்படையில் நமக்கு அடிப்படை கடமைகளை இணைச்சாங்க அப்படிங்கிறதான் கேட்டிருக்காங்க. சூப்பருங்க சூப்பருங்க. எஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்த்தோம். எஸ், இதற்கான சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வரன் சிங் கமிட்டி. ஆப்ஷன் சி யாரெல்லாம் மென்ஷன் பண்ணியிருந்தீங்களோ நீங்கள் எல்லாருமே சரியான விடை. ஓகேங்களா? அடுத்ததாக நாலாவது கேள்வி போயிடலாம். கேள்வி எண் நான்கு, முகவுரையை அரசியல் சாசனத்தின் அடையாள அட்டை என்று கூறியது யார்? இதுவும் நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கோம். முகவுரையை அரசியல் சாசனத்தின் அடையாள அட்டை என்று கூறியது யார்? Who called the preamble as the identity card of the constitution? Option A B R Ambedkar, option B Palkhivala, option C Ram Manohar Lohia, option D Jai Prakash Narayanan, J P Narayanan அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இதற்கான சரியான விடை option A B C D. இதில் எது சரி அப்படிங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். முகவுரையை அரசியல் சாசனத்தின் அடையாள அட்டை என்று கூறியவர் யார்? உங்களுக்கு பகுதி ஒரு வீடியோவில் நான் இதுக்கு கொடுத்துருக்கேன். எஸ் எஸ் சூப்பர். இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா option B N A Palkhivala. So Palkhivala தான் என்ன சொல்கிறாருன்னா முகவுரையை அரசியல் சாசனத்தின் அடையாள அட்டை, identity card of the constitution அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. கேள்வி எண் ஐந்து போயிடலாம். இந்திய அரசியலமைப்பு முந்நூற்றி அறுபது முந்நூற்றி அறுபது பிரிவு குறிப்பிடுவது எதை? அதாவது ஆர்டிக்கல் முந்நூற்றி அறுபது எதை குறிப்பிடுகிறது? அதுதான் நமக்கு கேள்வி. ஓகேங்களா? ஸோ இதற்கான ஆப்ஷன்ஸ், ஆப்ஷன் ஏ அவசர நிலை பிரகடனம், ஆப்ஷன் பி நிதி அவசர நிலை பிரகடனம், ஆப்ஷன் சி குடியரசுத் தலைவர் ஆட்சி, ஆப்ஷன் டி தேசிய அவசர நிலை பிரகடனம். முந்நூற்றி அறுபது என்பது இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம், நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். ஆர்டிக்கிள் முந்நூற்றி அறுபது எதை குறிப்பிடுகிறது?
எந்த அவசர நிலையை குறிப்பிடுகிறது? ரொம்பவே ஒரு எளிமையான கொஸ்டின்ங்க. சூப்பருங்க, சூப்பர். இதற்கான சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான், நிதி அவசர நிலை, ஃபினான்சியல் எமர்ஜென்சி தான். நம்ம என்ன சொல்லுவோம், முந்நூற்றி அறுபது, ஆர்டிகல் முந்நூற்றி அறுபது எதை குறிப்பிடுகிறது அப்படின்னா நமக்கு ஃபினான்சியல் எமர்ஜென்சி. ஆனால் இன்னி வரைக்கும் நம்ம அப்படி இந்தியாவில் நடந்தது கிடையாது. சூப்பர். அடுத்ததாக ஆறாவது கேள்வி போயிடலாம். கேள்வி எண் ஆறு, அரசு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடு எதனை ஒற்றியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது டிபிஎஸ்பி எந்த நாட்டிலிருந்து நம்ம பாரோ பண்ணியிருக்கோம், இதுதான் கேள்வி. ஆப்ஷன் ஏ ஜெர்மானிய அரசியலமைப்பு, ஆப்ஷன் பி அயர்லாந்து அரசியலமைப்பு, ஆப்ஷன் சி ஆஸ்திரேலிய அரசியலமைப்பு, ஆப்ஷன் டி டென்மார்க் அரசியலமைப்பு. இதற்கான சரியான விடை option A B C D. இதில் எது சரி என்பதை மென்ஷன் பண்ணுங்கள். இன்னைக்கு மதியம் பார்த்த வீடியோவில் நான் இதை சொல்லியிருக்கேன். இதுவும் ரொம்ப ஒரு எளிமையான கொஸ்டின் தான். சூப்பருங்க, சூப்பருங்க, கரெக்ட் கரெக்ட். ஸோ இதற்கான சரியான விடை என்னென்னு பார்த்தீங்கன்னா அயர்லாந்து அரசியலமைப்பு. ஸோ நம்ம ஐரிஷ் கான்ஸ்டியூஷன்லேருந்து தான் இந்த டிபிஎஸ்பி அப்படிங்கக்கூடிய பதத்தை, அந்த கொள்கையை நம்ம எடுத்துக்கிட்டோம். ஓகேங்களா? ஸோ ஆறாவதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயர்லாந்து அரசியலமைப்பு. கேள்வி எண் ஏழு போயிடலாம். கேள்வி எண் ஏழு, முகவுரை என்பது அரசியலமைப்பின் திறவுகோல் என்று கூறியவர் யார்? இதுவும் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வீடியோவில் நான் கேட்டிருக்கேன். நான் இப்போ கேட்குற கொஸ்டின்ஸ் எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா previous year T N P S C polity question தான். ஓகேங்களா? அதனால் நல்லா பார்த்துக்கோங்க. முகப்புரை என்பது அரசியலமைப்பின் திறவுகோல் என்று கூறியவர் யார்? Option A Ernest Barker, option B K M Munshi, option C B R Ambedkar, option D T D Basu. So இதற்கான சரியான விடை option A B C D. இதில் எது சரி என்பதை மென்ஷன் பண்ணுங்க. முகவுரை என்பது அரசியலமைப்பின் திறவுகோல் என்று கூறியவர் யார்? சூப்பர். இதற்கான சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா எர்னஸ்ட் பார்கர். ஓகேங்களா? ஸோ இதுக்கு விடை தெரியணும் அப்படின்னா நம்மளுடைய பகுதி ஒன்று வீடியோவை நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம கேள்வி எண் எட்டு போயிடலாம். கேள்வி எண் எட்டு, சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவ கொள்கை எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது? உங்களுக்கு டென்த்து சோசியல் சயின்ஸ் புத்தகத்தில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. Ideal of liberty, equality and fraternity has been taken from. சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவம் கொள்கை எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது? ஆப்ஷன் ஏ அயர்லாந்து புரட்சி, ஆப்ஷன் பி பிரெஞ்சு புரட்சி, ஆப்ஷன் சி ரஷ்ய புரட்சி, ஆப்ஷன் டி அமெரிக்க புரட்சி. ஆப்ஷன் ஏ பி சி டி இதில் எது சரி என்பதை மென்ஷன் பண்ணுங்க கமெண்ட் பாக்ஸில். ரொம்பவே ஒரு எளிமையான கொஸ்டின். அந்த புரட்சியினுடைய வருடம் தெரிஞ்சாலும் நீங்கள் மென்ஷன் பண்ணுங்க, வேற லெவல் நீங்களாம். சூப்பர். இதற்கான சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பிரெஞ்சு புரட்சி. ஓகேங்களா? ஸோ பிரெஞ்சு புரட்சியின் போது தான் நமக்கு சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற கொள்கை வந்து கொண்டு வரப்பட்டது. சூப்பருங்க. நெக்ஸ்ட் ஒன்பதாவது கேள்வி போயிடலாம். கேள்வி எண் ஒன்பது, இந்திய அரசியலமைப்பில் எந்த திருத்தம், சரிங்களா, விதி கிடையாது, விதினா நமக்கு ஆர்டிக்கல்னு வரும், சரிங்களா, எந்த திருத்தம் எந்த திருத்தம் முகப்புரையில் மாற்றம் செய்துள்ளது? Which constitutional amendment changed the preamble of the Constitution of India? Option A நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம், ஆப்ஷன் பி அறுபத்தி ஓராவது திருத்தம், ஆப்ஷன் சி எழுபத்தி ரெண்டாவது திருத்தம், ஆப்ஷன் டி எழுபத்தி நாலாவது திருத்தம். Forty second amendment, sixty first amendment, seventy second amendment, seventy fourth amendment. எந்த அமெண்ட்மெண்ட் அமெண்ட்மெண்ட் படி ஃப்ரீயாம்பிளில் நம்ம திருத்தம் கொண்டு வந்திருப்போம்? இதுவும் நமக்கு பகுதி ஒன்று வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன் ஃப்ரீயாம்பிள்லே. இதற்கான ஆன்சர் ஏபிசிடி இதில் எது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். சூப்பர். இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னா ரைட் ரைட் இதற்கான சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா option A forty second amendment. சரிங்களா? ஸோ ஃபார்ட்டி செகண்ட் அமெண்ட்மெண்ட் படி தான் நமக்கு ஃப்ரீயாம்பிளை வந்து திருத்தம் பண்ணியிருப்போம். ஒரே ஒரு முறை மட்டும் தான். அந்த ஃப்ரீயாம்பிள் எத்தனை முறை திருத்தம் செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிற கொஸ்டினும் நமக்கு கேட்பாங்க. ஃப்ரீயாம்பிள் ஒரே ஒரு முறை மட்டும் திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. கேள்வி எண் பத்து நம்ம போயிடலாம். கேள்வி எண் பத்து, இந்திய அரசியல் சாசன சட்டத்தின் ஏழாவது அட்டவணை கொண்டிருப்பது எது? Seventh schedule of Indian constitution consist of option A அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள், ஆப்ஷன் பி பழங்குடியினர் சம்பந்தப்பட்ட, ஆப்ஷன் சி அதிகார பங்கீடு, ஆப்ஷன் டி சம்பளங்கள் மற்றும் வருவாய் ஊதியங்கள். இதுவும் இன்னைக்கு நம்ம மதியம் பார்த்த வீடியோவில் நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். Seventh schedule of Indian constitution consist of இதற்கான ஆப்ஷன் ஏபிசிடி இதில் எது சரி என்பதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நோட்டில் சொல்லுங்கள். சூப்பர் சூப்பர் கரெக்ட். இதற்கான சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அதிகார பங்கீடு. சரிங்களா? அதிகார பங்கீடு செவன்த் ஷெட்யூல் ஏழாவது அட்டவணை எதை குறிப்பிடுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகார பங்கீடு, மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கான அதிகார பங்கீடை குறிப்பிடும். கேள்வி எண் பதினொன்று நம்ம போயிடலாம். கேள்வி எண் பதினொன்று, பின்வரும் அரசியலமைப்பு விதிகளில் எந்த ஒன்று ஆறு வயதை குழந்தைகள் அடையும் வரை அவர்களுக்கு கவனிப்பும் கல்வியும் அளிக்க வேண்டும் என கூறுகிறது? இதுவும் நம்ம இன்னைக்கு பார்த்தது தான். ஆர்டிக்கல் நாற்பத்தி ஐந்து, ஆப்ஷன் பி ஆர்டிக்கல் நாற்பத்தி நான்கு, ஆப்ஷன் சி ஆர்டிக்கல் நாற்பத்தி மூன்று, ஆப்ஷன் டி ஆர்டிக்கல் நாற்பத்தி ஒன்று. பின்வரும் அரசமைப்பு விதிகளில் எந்த ஒன்று ஆறு வயதை குழந்தைகள் அடையும் வரை அவர்களுக்கு கவனிப்பும் கல்வியும் அளிக்க வேண்டும் என்று கூறுகிறது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பி சி டியில் எது சரி என்பதை மென்ஷன் பண்ணுங்க. இதுவும் உங்களுக்கு நிறைய டைம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டது தான். சூப்பர். இதற்கான சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் ஃபார்ட்டி ஃபைவ் நாற்பத்தி ஐந்து. இதன் பிறகு இந்த நாற்பத்தி அஞ்சு திருத்தி தான் இருபத்தி ஒன்று ஏல நமக்கு என்ன கொண்டு வந்திருப்பாங்கன்னா எலிமெண்ட்ரி எஜுகேஷன் தொடக்க கல்வியை கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்த கேள்வி நம்ம போயிடலாம். கேள்வி எண் பனிரெண்டு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் விதி பதினான்கு தொடர்புடையது. ஆர்டிகல் பதினான்கு தொடர்புடையதை நீங்கள் சொல்லணும். ஆப்ஷன் ஏ நீதிமன்ற முனைப்பு, ஓகேங்களா? ஆப்ஷன் பி நீதி புனராய்வு, ஆப்ஷன் சி சட்டத்தின் ஆட்சி, ஆப்ஷன் டி தர்மத்தின் ஆட்சி. இன்றைக்கி நம்ம பார்த்தோம், நம்ம இந்த எல்லா உரிமைகளையும் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எல்லாத்தையும் நம்ம இன்றைக்கி பார்த்தோம். இந்த கேள்வி ஈஸியாக நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம், ரொம்ப எளிமையான கொஸ்டின். சூப்பருங்க, சூப்பர். இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ் எஸ் ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சட்டத்தின் ஆட்சி. என்னது? சட்டத்தின் ஆட்சி, ஆர்டிகல் ஃபோர்டீன் அப்படிங்கிறது ரூல் ஆஃப் லா. ஓகேங்களா? சூப்பருங்க. அடுத்ததாக கேள்வி எண் பதிமூன்று போயிடலாம். கேள்வி எண் பதிமூன்று, இந்திய அரசியலமைப்பின் எந்த விதியில் சட்டத்தின் ஆட்சி உறைந்துள்ளது? Rule of law is embodied in which article of the Indian Constitution? Article twelve, article thirteen, article fourteen, article fifteen. இப்போ தான் நம்ம பார்த்தோம். ரொம்பவே ஒரு எளிமையான கொஸ்டின், ஏன்னா அடுத்தடுத்து கேட்டிருந்தாங்க. சூப்பர் சூப்பர். இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் ஃபோர்டீன், விதி பதினான்கு, சரத்து பதினான்கு என்ன சொல்லுது? சட்டத்தின் ஆட்சி, ரூல் ஆஃப் லா. ஓகேங்களா? அடுத்ததாக கேள்வி எண் பதினான்கு போயிடலாம். சூப்பருங்க. டாக்டர் பி ஆர் அம்பேத்கரால் இந்திய அரசியலமைப்பின் இதயமும் உயிரும் என வர்ணிக்கப்பட்ட அடிப்படை உரிமை எது? இதுவும் இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம பார்த்தோம். டாக்டர் பி ஆர் அம்பேத்கரால் இந்திய அரசியலமைப்பின் இதயமும் உயிரும் என வர்ணிக்கப்பட்ட அடிப்படை உரிமை எது? ஓகேங்களா? So which one of the following right was described by B R Ambedkar as the heart and soul of the constitution? Option A சமய உரிமை, ஆப்ஷன் பி சொத்துரிமை right to property, option C right to equality சமத்துவ உரிமை, option D right to constitutional remedies அரசியலமைப்பிற்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. இதற்கான சரியான விடை option A B C D. இதில் எது சரி என்பதை நீங்கள் மென்ஷன் பண்ணுங்க. டாக்டர் பி ஆர் அம்பேத்கரால் இந்திய அரசியலமைப்பின் இதயமும் உயிரும் என வர்ணிக்கப்பட்ட அடிப்படை உரிமை எது? சூப்பருங்க. இதற்கான சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா option D right to constitutional remedies. இதுவும் நம்ம இன்னைக்கு பார்த்துருந்தோம். தெளிவாக நான் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். அரசியலமைப்பிற்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை, இதுக்கான ஆர்டிக்கல் தெரிஞ்சால் அதையும் நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்த கேள்வி போயிடலாம். கேள்வி எண் பதினைந்து, முகப்புரை என்பது இறையாண்மை மிக்க மக்களாட்சி குடியரசின் சாதகம் ஆகும். ஜாதகம், சரிங்களா? ஸோ ஜாதகம் நான் அதில் வச்சுக்கோங்க. ஜாதகமாகும் என கூறியவர் யார்? அதில் சாதகமாகும்னு கொடுத்துருக்கேன். ஜாதகம் அப்படிங்கிறது கூறியவர் யார்? முகப்புரை என்பது மக்களாட்சி குடியரசின் ஜாதகம் என்று கூறியவர் யார்? Who said the preamble is the horoscope of our sovereign democratic republic? Option A Sir Allasadi Krishnaswami Iyer, option B Doctor B R Ambedkar, option C K M Munshi, option D M Hidayatullah. இதுவும் நம்ம பார்த்துருக்கோம், பார்ட் ஒன் வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். முகப்புரை என்பது நமது அரசியலமைப்பின் மக்களாட்சி குடியரசின் ஜாதகமாகும் என்று கூறியவர் யார்?
சூப்பர். இதுக்கு ஆன்ஸ் நான் ஆன்சர் பண்ணிடுறேன். இதுக்கான சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா option C K M Munshi. ஓகேங்களா? அப்போ எதுக்கு சரி? ஆப்ஷன் சி தான் சரி. சி யாரெல்லாம் கொடுத்துருக்கீங்களோ அவங்கெல்லாம் சரியான விடை. கேள்வி எண் பதினாறு போயிடலாம். கேள்வி எண் பதினாறு, இந்திய அரசியலமைப்பில் அரசு வழிகாட்டு நெறிமுறை கொள்கை ஒரு உன்னதமான பண்பு என்று கூறியவர் யார்? இதுவும் நம்ம பார்த்துருக்கோம். இந்திய அரசியலமைப்பில் அரசு வழிகாட்டு நெறிமுறை கொள்கை ஒரு உன்னதமான பண்பு என்று கூறியவர் யார்? இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்த்தோம். Option A K T Shah, option B B R Ambedkar, option C Allasadi Krishnamachari Iyer, option D P N Rao. இந்திய அரசியலமைப்பில் அரசு வழிகாட்டு நெறிமுறை கொள்கை என்பது ஒரு உன்னதமான பண்பு என்று கூறியவர் யார்? இன்னைக்கு நான் அந்த போர்டில் எழுதி உங்களுக்கு அப்படியே ரவுண்ட் போட்டுலாம் காமிச்சிருந்தேன். சூப்பருங்க, கரெக்ட் கரெக்ட். இதற்கான சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா option B B R doctor B R Ambedkar அவர்கள் தான். ஓகேங்களா? அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான் அரசு வழிகாட்டு நெறிமுறை கொள்கை என்பது ஒரு உன்னதமான பண்பு அப்படின்னு சொல்லிட்டு வர்ணித்திருக்கிறார். அடுத்ததாக கேள்வி எண் பதினேழு போயிடலாம். கேள்வி எண் பதினேழு, அரசியலமைப்பின் எந்த பகுதியில் அரசின் வழிகாட்டு நெறிமுறை கொள்கை உள்ளது? Which part of the constitution deals with directive principle of the state policy? இது நிறைய டைம் நமக்கு குரூப் ஃபோர் ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய எக்ஸாம்ஸ்ல எல்லாம் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பகுதி மூன்று, ஆப்ஷன் பி பகுதி நான்கு, ஆப்ஷன் சி பகுதி நான்குல ஏ, ஆப்ஷன் டி பகுதி இரண்டு. இதற்கான சரியான விடை என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்க. அரசியலமைப்பின் எந்த பகுதி அரசின் வழிகாட்டு நெறிமுறை கொள்கையை கொண்டுள்ளது? பகுதி மூன்று, பகுதி நான்கு, பகுதி நான்குல ஏ, பகுதி இரண்டு. இதில் எது சரியான விடை? சூப்பர் சூப்பருங்க. ஸோ இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போமா? ஸோ இதற்கான சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பார்ட் ஃபோர். சரிங்களா? பகுதி நான்கு. பகுதி நான்கு தான் நமக்கு என்னத்தை சொல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிபிஎஸ்பியை சொல்லும். ஸோ இதில் எத்தனை எந்த ஆர்டிக்கல்லேருந்து எந்த ஆர்டிக்கல் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு கொஸ்டினாகவே நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். பதினெட்டாவது கொஸ்டின், பொதுப்பட்டியல் எனும் கருத்து எங்கிருந்து பெறப்பட்டது? The idea of concurrent list was borrowed from England அரசியலமைப்பிலிருந்து, பிரிட்டிஷ் கான்ஸ்டியூஷன்லேருந்து, கனடா அரசியலமைப்பிலிருந்து, அயர்லாந்தின் அரசியலமைப்பிலிருந்து, ஆஸ்திரேலியாவின் அரசியலமைப்பிலிருந்து. பொதுப்பட்டியல் எனும் கருத்தல் உங்களுக்கு மத்திய பட்டியல், மாநில பட்டியல், கன்கரண்ட் லிஸ்ட்னு சொல்லக்கூடிய பொதுப்பட்டியல் இருக்கும். அந்த பொதுப்பட்டியல் அப்படிங்கக்கூடிய கருத்து எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? இங்கிலாந்து, கனடா, அயர்லாந்து, ஆஸ்திரேலியா. இதற்கான சரியான விடை என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்க. Super super. So இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஆஸ்திரேலியாவின் அரசியலமைப்பில் இருந்து. ஸோ பொதுப்பட்டியல் concurrent list borrowed from Australian constitution, option D தான் சரியான விடை. அடுத்ததாக கேள்வி எண் பத்தொன்பது போயிடலாம். கேள்வி எண் பத்தொன்பது நம்ம பார்த்தது தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் டாக்டர் பி வி ராஜமன்னார் குழு ஏற்படுத்தப்பட்டது.
எதற்காக ஏற்படுத்தப்பட்டது? மத்திய மாநில உறவுகளை ஆராய்வதற்கு, option A. Option B Kashmir பிரச்சனையை தெரிந்து கொள்வதற்கு. ஆப்ஷன் சி இந்திய இலங்கை பிரச்சனையை தெரிந்து கொள்வதற்கு. ஆப்ஷன் டி பாதுகாப்பு நிர்வாகத்தை ஆய்வதற்கு. இது நான் எதுக்காக ஆரம்பித்தாங்க, யார் ஆரம்பித்தாங்க, எந்த அரசு ஆரம்பித்தது எல்லாத்தையுமே நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அப்போம்போது யார் சிஎம்மாக இருந்தாங்க கூட நான் இன்னைக்கு வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். கரெக்ட் கரெக்ட் கரெக்ட், சூப்பருங்க. இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னா, எஸ், இதற்கான சரியான விடை என்னன்னா மத்திய மாநில உறவுகளை ஆராய்வதற்காகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் பி வி ராஜமன்னார் கமிட்டி வந்து அமைக்கப்பட்டது. இந்த கமிட்டியை ஆரம்பித்தவங்க அமைச்சவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக அரசு சார்பில் தான் அந்த கமிட்டி ஆரம்பிக்கப்பட்டது. எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அப்போது சிஎம்மாக இருந்தவர் யாருன்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள். சூப்பருங்க. நெக்ஸ்ட் கேள்வி எண் இருபது. இந்திய அரசியலமைப்பில் சொத்துரிமை அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கம் செய்யப்பட்ட சட்ட திருத்தம் எது? Which amendment right to property abolished by the Indian Constitution? Option A forty second amendment, option B forty third amendment, option C forty fifth amendment, option D forty fourth amendment. இதில் எது சரியான விடைங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான கொஸ்டின், நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம். சூப்பருங்க சூப்பருங்க. இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எஸ் ஃபார்ட்டி ஃபோர்த் அமெண்ட்மெண்ட். சரிங்களா? ஸோ நாற்பத்தி நாலாவது அரசியலமைப்பு திருத்தத்தின்படி தான் நமக்கு சொத்துரிமை அடிப்படை உரிமைகளிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கும். அடிப்படை உரிமை ஆரம்பத்தில் ஏழு உரிமைகள் இருந்துச்சு. ஓகேங்களா? ஏழு உரிமை இருந்தது. இந்த சொத்துரிமையை என்ன பண்ணிட்டாங்கன்னா ஃபார்ட்டி ஃபோர்த் அமெண்ட்மெண்ட் படி நீக்கம் பண்ணிட்டாங்க. சரிங்களா? அந்த சொத்துரிமையை ரைட் டு ப்ராப்பர்ட்டியை வந்து நீக்கம் பண்ணிவிட்டு இப்போ அதை எந்த ஆர்டிக்கலில் வச்சுருக்காங்க, எந்த பிரிவில் வச்சுருக்காங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்த்துருக்கோம். அடுத்ததாக கேள்வி எண் இருபத்தி ஒன்று நம்ம போயிடலாம். சூப்பர். அடுத்ததாக கேள்வி எண் இருபத்தி ஒன்று, இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை கடமைகள் எந்த பகுதியில் எடுத்துரைக்கப்பட்டுள்ளது? இதுவும் உங்களுக்கு நிறைய ஒரு எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. குரூப் ஃபோர் ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய நிறைய எக்ஸாம்ஸில் இந்த கேள்விகள் இருக்குது. அதிகமாக இடம்பெற்ற கேள்வி. இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை கடமைகள் எந்த பகுதியில் எடுத்துரை எடுத்துரைக்கப்பட்டுள்ளது? Which part of the Indian Constitution deals with fundamental duties? Option A பாகம் இரண்டு, பார்ட் இரண்டு. ஆப்ஷன் பி பாகம் மூன்று. ஆப்ஷன் சி பாகம் நான்குல ஏ. ஆப்ஷன் டி பாகம் ஐந்து. அடிப்படை கடமைகள் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் பார்த்துருக்கோம், நம்ம இன்னைக்கு பார்த்தோம். ஸோ இதற்கான சரியான விடை என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்க. சூப்பருங்க, வேற லெவல். இதற்கான சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா பாகம் நான்குல ஏ. ஓகேங்களா? ஸோ பாக பாகம் நான்குல ஏ தான் நமக்கு அடிப்படை கடமைகள் பற்றி குறிப்பிடுகிறது. அப்போ பாகம் நான்கு எதை குறிப்பிடுகிறது அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ பார்த்தோம், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்த கேள்வி போயிடலாமா? கேள்வி எண் இருபத்தி இரண்டு.
கேள்வி எண் இருபத்தி இரண்டு. இந்தியாவிற்கு ஒரு அரசியலமைப்பை உருவாக்குவதற்கு அரசியல் நிர்ணய சபை இந்தியர்கள் பெற்றிருக்க வேண்டும் என்ற கருத்தை முதன் முதலில் கூறியவர் யார்? நம்ம இந்திய அரசியலமைப்பு பகுதி ஒன்று வீடியோவில் இதை நம்ம சொல்லிட்டு தான் நம்ம கொடுத்துருப்போம். இதெல்லாம் உங்களுக்கு புத்தகத்தில் கொடுத்துருக்க மாட்டாங்க, நான் ஆல்ரெடி சொல்லியே சொல்லியிருப்பேன் இதெல்லாம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் அப்படின்ட்டு. இந்தியாவிற்கு ஒரு அரசியலமைப்பை உருவாக்குவதற்கு அரசியல் நிர்ணய சபையை இந்தியர்கள் பெற்றிருக்க வேண்டும் என்று கருத்தை கூறியவர் யார்? Option A Rajendra Prasad, option B M N Roy, option C Jawaharlal Nehru, option D B R Ambedkar. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏபிசிடியில் எது சரி என்பதை மென்ஷன் பண்ணுங்க. The idea that Indian should have Constituent Assembly to frame a Constitution of India was initiated by. சூப்பருங்க சூப்பருங்க, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். இதற்கான சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா option B M N Roy. ஓகேங்களா? ஸோ எம் என் ராய் அவர்கள் தான் இந்தியாவிற்கு ஒரு அரசியல் அரசியலமைப்பை உருவாக்கணும், அதுக்கு ஒரு அரசியலமைப்பு நிர்ணய சபை வேணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அடுத்த கேள்வி நம்ம போயிடலாம். எஸ், கேள்வி எண் இருபத்தி மூன்று. பின்வரும் அட்டவணைகள் மாநிலங்களுக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் இடையே அதிகாரங்களை பிரித்து தரும் அட்டவணை எது? Which of the schedule deals with division of powers between states and union? Option A நான்காவது அட்டவணை, ஃபோர்த்து ஷெட்யூல். ஆப்ஷன் பி ஆறாவது அட்டவணை, ஆப்ஷன் சி ஏழாவது அட்டவணை, ஆப்ஷன் டி ஒன்பதாவது அட்டவணை. இந்த நான்கு அட்டவணைகளில் எந்த அட்டவணை மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையான அதிகாரங்களை பிரித்து தரும் அட்டவணை என்று அழைக்கப்படுகிறது? இன்னைக்கு நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பி சி டியில் எது சரி என்பதை மென்ஷன் பண்ணுங்கள். செவன்த்து, சூப்பருங்க, seventh, okay right, seventh schedule. ஓகேங்களா? ஏழாவது அட்டவணை தான் நமக்கு மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையேயான அதிகாரங்களை பிரித்து தருகிறது. சூப்பருங்க. அடுத்ததாக கேள்வி எண் இருபத்தி நான்கு. எந்த ஒரு விதி இலவச மற்றும் கட்டாய கல்வி வழங்குவதற்கு இந்திய அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது? இது நம்ம இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம். Which one of the article was inserted in the Indian Constitution to the provide free and compulsory education? Option A விதி இருபத்தி ஒன்று, ஆப்ஷன் பி விதி இருபத்தி ஒன்று ஏ, ஆப்ஷன் சி விதி இருபத்தி இரண்டு, ஆப்ஷன் டி விதி இருபத்தி இரண்டில் ஏ. எந்த ஒரு விதி அல்லது சரத்து இலவச மற்றும் கட்டாய கல்வி வழங்குவதற்கு இந்திய அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது? கேள்வி எண் இருபத்தி நான்கு. இதற்கான சரியான விடை ஏபிசிடியில் எது சரி என்பதை மென்ஷன் பண்ணுங்க. கரெக்ட் கரெக்ட், சூப்பருங்க, சூப்பர். ஸோ இதற்கான சரியான விடை என்னன்னா ரைட் ரைட் இதற்கான சரியான விடை ஆர்டிக்கல் இருபத்தி ஒன்றில் ஏ. ஓகேங்களா? ஸோ நமக்கு ஆர்டிக்கல் ஃபார்ட்டி ஃபிஃப்த்தில் இருந்து ஒரு திருத்தம் பண்ணியிருப்போம். அந்த திருத்தத்தின்படி இந்த எலிமெண்ட்ரி எஜுகேஷன் இருக்கு இல்லையா, இலவச மற்றும் கட்டாய கல்வி வழங்குவதற்கு, அதை வந்து நம்ம இது கொண்டு வந்திருப்போம் இருபத்தி ஒன்றில் ஏ. அது உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. விதி இருபத்தி ஒன்றில் ஏ. அடுத்ததாக கேள்வி எண் இருபத்தி ஐந்து போயிடலாம். கேள்வி எண் இருபத்தைந்து, இந்திய அரசியலமைப்பில் உள்ள அடிப்படை உரிமைகளின் எண்ணிக்கை என்ன? இப்போ தான் நம்ம பார்த்தோம். Constitution of the India classified classified the fundamental rights as follows? ஆறு, ஆப்ஷன் பி நான்கு, ஆப்ஷன் சி ஐந்து, ஆப்ஷன் டி ஏழு. இந்திய அரசியலமைப்பில் உள்ள அடிப்படை உரிமைகளின் எண்ணிக்கை என்ன? இதிலே உங்களுக்கு ஒரு கொஞ்சம் ட்ரிக்கியாக இருக்கிற மாதிரி இருக்கும். சரி, ஆன்சர் பண்ணுங்கள். இருபத்தி ஐந்தாவது கொஸ்டின். சூப்பருங்க. இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு. இந்திய அரசியலமைப்பில் எத்தனை அடிப்படை உரிமைகள் இருக்கும்? ஆறு அடிப்படை உரிமைகள் இருக்குது, இப்போ இருக்குது. ஆனால் ஆரம்பத்தில் எத்தனை உரிமைகள் இருந்தது? ஏழு உரிமைகள் இருந்தது. இதுலேருந்து ஒரு உரிமை வந்து வெளியே போச்சு. அது என்ன உரிமை? சொத்துரிமை. சரிங்களா? ரைட் டு ப்ராப்பர்ட்டி, அது சொத்துரிமை நீக்கப்பட்டது. நீக்கப்பட்டு இப்போது ஆறு அடிப்படை உரிமைகள் உள்ளது. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்ததாக கேள்வி எண் இருபத்தி ஆறு போயிடலாம். அரசியலமைப்பில் எந்த அட்டவணையில் இருபத்தி ரெண்டு அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் சேர்க்கப்பட்டுள்ளன? In which in which schedule of the constitution the recognised twenty second languages has been included? Option A ஆறாவது அட்டவணை, ஆப்ஷன் பி ஏழாவது அட்டவணை, ஆப்ஷன் சி எட்டாவது அட்டவணை, ஆப்ஷன் டி ஒன்பதாவது அட்டவணை. எந்த அட்டவணை, எந்த ஷெட்யூல் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்க. இருபத்தி ரெண்டு அங்கீகரிக்க மொழிகள் வந்து சேர்க்கப்பட்டுள்ளது எந்த அட்டவணையில்? கேள்வி எண் இருபத்தி ஆறு. சூப்பருங்க, சூப்பர். இதற்கான சரியான விடை எஸ். இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாவது அட்டவணை. எட்டாவது அட்டவணையில தான், எயித்து ஷெடியூலில் தான் நமக்கு இருபத்தி ரெண்டு அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் சேர்க்கப்பட்டுள்ளது. இப்போ இருபத்தி ரெண்டு மொழிகள். ஆரம்பத்தில் எத்தனை மொழிகள் சேர்க்கப்பட்டது? அதன் பிறகு செம்மொழி அப்படிங்கக்கூடிய தலைப்பில் முதன் முதலாக செம்மொழியாக அறிவித்த மொழி எது? ரெண்டாயிரத்தி நாலுல தமிழ். தமிழ் எப்போ, தெலுங்கு எப்போ, கன்னடம் எப்போ, மலையாளம் எப்போ, ஒடியா எப்போ அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. சூப்பருங்க. அடுத்ததாக கேள்வி எண் இருபத்தி ஆறு நம்ம போயிடலாம். சாரி, இருபத்தி ஏழு. இந்திய அரசியலமைப்பு பாராளுமன்ற அரசாங்கத்திற்கு மாதிரியாக எடுத்துக்கொண்டது எது? Indian constitution established parliamentary form of government on the model of. எந்த நாட்டிலிருந்து நம்ம அந்த பாராளுமன்ற அரசாங்க முறையை எடுத்துக்கிட்டோம்? இதுதான் நமக்கு கேட்டிருக்கோம். ஆப்ஷன் ஏ சுவிஸ் முறை, சுவிட்சர்லாந்துலேருந்து எடுத்திருக்கோம். ஆப்ஷன் பி கனடா முறை, ஆப்ஷன் சி அமெரிக்க முறை, ஆப்ஷன் டி வந்து இங்கிலாந்தில் வெஸ்ட் மினிஸ்டர் முறை. ஸோ இதில் ஆன்சர் என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். இருபத்தி ஏழாவது கேள்வி. ஆப்ஷன் ஏ பி சி டியில் எது சரி? ரொம்ப பேசுகிறோமோ? சரி, ஓகே. இதற்கான சரியான விடை ரொம்பவே ஒரு எளிமையான கொஸ்டின் தான். சூப்பருங்க. இது உங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்டர் எடுத்தோடனே இன்ட்ரொடக்ஷனில் கொடுத்துருப்பாங்க. சூப்பர். இதற்கான சரியான விடை என்னென்னா இங்கிலாந்து முறை, பிரிட்டிஷ் மாடல் தான். யூகேலேருந்து நம்ம எடுத்திருப்போம். இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய வெஸ்ட் மினிஸ்டர் அப்படிங்கக்கூடிய அந்த பாராளுமன்ற முறையை தான் இந்தியா எடுத்திருக்கும். அடுத்ததாக கேள்வி எண் இருபத்தி எட்டு. தவறாக ஒருவர் காவலில் வைக்கப்பட்டால் அவரை விடுதலை செய்ய எவ்வகையான நீதி பேராணையை நீதிமன்றம் பயன்படுத்துகிறது?
Which right is issued by judiciary to free a person who has been detained?
So கேள்விகள் முடிஞ்சிருச்சு. மொத்தம் இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு கேள்விகள் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த இருபத்தி ஏழு கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை கேள்விகள் சரியாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அபவ் இருபத்தி ரெண்டு இருந்தீங்கன்னா சூப்பர், இல்லை பிலோ இருபத்தி ரெண்டு இருந்தீங்கன்னா வெரி குட். நீங்கள் அடுத்த டைமில் இன்னும் மார்க்கை அதிகப்படுத்துங்க, ஓகேங்களா? ஸோ டெய்லி எட்டு மணிக்கு லைவ் டெஸ்ட் அப்படிங்கிறது நடக்கும். அதன் பிறகு நமக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு பதினோரு மணிக்கு லைவ் கிளாஸ் அப்படிங்கிறது இருக்குது. வர சனிக்கிழமை எட்டு மணிக்கு உங்களுக்கு வீக்லி டெஸ்ட் இருக்குது. வீக்லி டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் அப்படிங்கிறது கொடுத்துருக்கேன். ஸோ ஷெடியூல் பார்த்துக்கோங்க, படிச்சுக்கோங்க. வர சனிக்கிழமை எட்டு மணிக்கு உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் அப்படிங்கிறது நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ நல்லா படிங்க. All the best. Thank you all.